அவங்க அப்பா அம்மாக்கு பையன் படிக்கிறானோ படிக்கலையோ உயிரோட இருந்தா போதுன்ற நிலைமைக்கு அப்பா அம்மா இருக்காங்க. அந்த பையனுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. இந்த பக்கம் பார்த்தா பாம்பு கூட்டம் துரத்துது, அந்த பக்கம் பார்த்தா தண்ணியா இருக்கு. சரி, டயாலிசிஸ்னா எத்தனை நாளைக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த டாக்டர் சிரிச்சுட்டு வாழ்க்கை முழுக்க பண்ணணும், இருக்கிற வரையும் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவனுக்கு வயது 15 தான் ஆகுது. தண்ணி அடிக்க மாட்டான், கெட்ட பழக்கம் இல்லாத பையன். 15 வயது பையனுக்கு 2 கிட்னியும் வீணா போகுது, 2 கிட்னியும் சுருங்கி போகுதுன்னா
நூல் பற்றி பேசுவதற்கு செல்வி Priyankabharathi.
எழுத்து விதைகள் இதயத்தில் தூவப்படும் பொழுது செழித்து வளர்வது ஒரு தனி மனிதன் அல்ல, ஒரு சமுதாயம் என்னும் மு. மேத்தா அவர்களின் மிகச் சிறப்பான வரிகளையே தலையங்கமாக கொண்டு எங்கள் வானம் மாணவர் கலை இலக்கிய இதழ் இயங்குகின்றது. அப்படி இருக்கையில எழுத்தாளர் இமயம் அவர்களின் இப்போது உயிரோடு இருக்கிறேன் அப்படின்ற விதை எனக்குள்ள ஆழமா ஏற்படுத்தின ஒரு தாக்கத்தை உங்க எல்லார் கூடவும் பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். பொதுவா எல்லாரும் இளமை பருவத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்களை வந்துட்டு உதாசீனப்படுத்தினாங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவர்கள் மத்தியில இன்னைக்கு நாங்க பேசுறதை நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்னுடைய உரையை கேட்க வந்திருக்கும் ஆன்றோர்கள் எல்லாருக்கும் என் உள்ளம் கனிந்த வணக்கங்கள். எங்களை போன்ற வளரும் இளம் சமுதாயத்திற்கு வாய்ப்பளித்த kalam இலக்கிய அமைப்புக்கும் நான் சார்ந்திருக்கும் வானம் கலை இலக்கிய மன்றம் சார்பாக எனது உள்ளம் கனிந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்துட்டு நமக்கு எவ்வளவு சிறப்புடையதா இருக்குதோ அதை விட இமயம் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி இந்த திருச்சியில நடக்கிறது மிகவும் சிறப்புடையது. ஏன்னா அண்ணாமலை இமயமாக உருவெடுத்தது நம்மளோட திருச்சி மண்ணில தான். அதுவும் நம்மளுடைய ஜமால் முகமது பல்கலைக்கழகத்துலதான், சாரி கல்லூரியில தான். இந்த இடத்துல நம்ம இன்னொருத்தருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அவர் யாருன்னா பேராசிரியர் ஆல்பர்ட் அவர்கள். இந்த தமிழ் இலக்கிய சமுதாயத்திற்கு இமயம் அவர்களை அறிமுகப்படுத்தியவர், அவருடைய எழுத்துக்களுக்கு வித்திட்டவர்னு கூட சொல்லலாம். நான் ஒரு 2 வாரமா இமயம் அவர்களோட பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்துட்டு நம்ம சென்ட்ரல்ல இருந்து சென்னை நோக்கி பயணிக்கும் போதுதான் இமயம் அவர்கள் எனக்கு அறிமுகமாறாரு. அவரு அறிமுகமாகி நாங்க ரெண்டு பேரும் பேச தொடங்குகிறோம். பேசும் பொழுது அவர் கோவேறு கழுதைகள்ல இருந்து அவருடைய எழுத்து அனுபவம் குறித்து எங்க கூட பேசிக்கிட்டே இருக்கும்போது முக்கியமான ஒருத்தரை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாரு. அவருதான் தமிழரசன். தமிழரசன் யாருன்னா நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு தெரியும். எம்எம்சில நான் அவரை வந்து முதல் முதல்ல நான் அவரை பாக்குறேன். அவர் வந்துட்டு அவருடைய ஹாஸ்பிட்டல்ல அவரு இருந்த கஷ்டப்பட்டு ஒரு நோய் கூட போராடிக்கிட்டு இருக்க அனுபவங்களை எங்க கூட மெல்ல மெல்ல பகிர்ந்துக்க ஆரம்பிச்சாரு. முதல்ல அவருடைய கனவுல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். அவருடைய கனவுல இருந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. ஒரு தரிசு நிலத்துல கண்ணு கெட்டின தூரம் வரையும் எதுவுமே இல்லை. ஒரு காட்டுல இருக்கிற மாதிரி அவருக்கு இருக்கு. ஆனா சுத்தி முத்தி மரம் எதுவும் இல்லை. ஒரு நல்ல வெளிச்சம் மட்டும் இருக்கு. தூரத்துல பார்க்கும் பொழுது ஒரு கருமேகங்கள் சூழ்ந்து வந்துகிட்டு இருக்கு. அவரை நோக்கி தரையில தவழ்ந்து வருது. கருமேகங்கள் தரையில தவழ்ந்து வந்துகிட்டு இருக்கே அப்படின்னு அவர் ஆச்சரியமா நின்று பாத்துக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதாவது அது கருமேகங்கள் இல்ல, அவரை நோக்கி ஒரு பெரிய பாம்பு கூட்டம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்பதான் அவரு என்ன பண்றது என்னன்னு தெரியல, தொண்டையெல்லாம் அடைக்குது, கண்ணெல்லாம் கலங்குது, என்னடா பண்றது, எப்படியாவது அவர் உயிர் பிழைச்சாகணும். அப்படி இருக்கிற நிலைமையில அவரு கண்ணு கெட்டின திசையை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஓட ஆரம்பிக்கிறாரு. ஓட ஆரம்பிக்கும் போது அவருக்குள்ள என்ன நம்பிக்கை இருக்குன்னா, நம்ம ஓடுற பாதையில நம்மளோட ஊர் வந்துரும் அப்படின்னு நினைச்சு அவர் ஓட ஆரம்பிக்கிறாரு. ஓட ஆரம்பிச்சா கொஞ்ச தூரத்துல பார்த்தா ஊர் வரல, கடல் மாதிரி ஒரு நீர் பரப்பு தான் வந்திருக்கு. அந்த பையனுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. இந்த பக்கம் பார்த்தா பாம்பு கூட்டம் துரத்துது, அந்த பக்கம் பார்த்தா தண்ணியா இருக்கு. தண்ணியா குதிக்கினா பாம்புக்கு தான் நீச்சல் தெரியுமே, அவன் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த பாம்பு கூட்டம் அவனை சுத்தி வட்டமிட ஆரம்பிக்குது. வட்டமிட ஆரம்பிக்கும் போது என்ன பண்றது, ஐயோ அம்மா அப்படின்னு கண் விழிச்சா அது கனவு. நம்ம பொதுவா இந்த மாதிரி கெட்ட கனவுலாம் வரும்போது முதல்ல நம்ம தேடுற யாரை தேடுவோம்னா நம்ம அம்மாவை தான் தேடுவோம். அதே மாதிரி அவன் ஒரு நிமிஷம் கண்ணை அரை கண்ணை முழிச்சு பாக்குறான். நம்ம வந்துட்டு வீட்டுலதான் இருக்கோமா, பாதுகாப்பான இடத்துலதான் இருக்கோமா அப்படின்னு கண் விழிச்சு பார்க்கும்போது அவனோட வீடு போல இல்ல அது, ஆனா ஏதோ ஒரு புது இடம், ஒரு கட்டிடக்குள்ள நான் பாதுகாப்பா இருக்கேன் அப்படின்றத அவன் உணர்றான். அதுக்கப்புறம் கை வச்சு பக்கத்துல தடவி பாக்குறான், அவங்க அம்மா இருக்காங்களா அப்படின்னு. அம்மாவை காணல.
அம்மா அம்மான்னு முடிஞ்ச அளவுக்கு கூப்பிடுறான். கூப்பிடும்போது அம்மா கிட்ட என்னப்பா அப்படின்னு அவங்க கேட்கணும் அப்படின்னு நினைச்சு கூப்பிடுறான். ஆனா அம்மா கூப்பிடல. அப்படி இருக்கிறச்ச என்ன பண்றது? அதுக்கப்புறம் சரி என்னைக்கும் இல்லாம புதுசா நம்ம அப்பாவை கூப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு அவன் அப்பா அப்பான்னு கூப்பிடுறான். அப்பயுமே எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அவன் அதுக்கப்புறம் தான் கண் விழிச்சு பார்க்கும்போது அவனுடைய தொடையில ஏதோ வலி அவனை உணர்றான். ரொம்ப மோசமான வலியா இருக்கு. என்னடா இப்படி வலிக்குது, ஏதோ நம்மள குத்தி கொலை செஞ்ச மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சு அவன் எழுந்து பார்க்கும்போது அவனுடைய தொடையில வந்துட்டு ஏதோ டியூப் மாதிரி ஒண்ணு அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் சிறுநீர் போறதுக்காக ஒரு பை மாதிரி கண் விழிச்சு பார்க்கும்போது அவனை மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு இசிஜி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. அப்பதான் அவனுக்கு ஒரு நினைவு வருது, அவனுக்கு ஏதோ அறுவை சிகிச்சை நடந்திருக்குது அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது இப்பதான் மெது மெதுவா சொல்றான் என்ன நடந்தது அப்படின்னு என்கிட்ட சொல்லும் போது அவன் சொன்னான், அக்கா நான் ஒரு நாள் வந்து பள்ளிக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு காய்ச்சல் அடிச்சுது. காய்ச்சல் அடிக்கும் போது எல்லார் வீட்லயும் என்ன பண்ணுவாங்க பொதுவா, யாராவது சொல்ல முடியுமா? முதலா நம்ம எடுத்தோடனே எல்லார் வீட்லயும் என்ன பண்ணுவாங்க காய்ச்சல் அடிக்கும் போது? உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க எல்லார் வீட்லயும்? மருந்து கொடுப்பாங்க. என்ன மருந்து கொடுப்பாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரையும் எடுத்த உடனே யாரும் ஹாஸ்பிட்டல் நோக்கி போக மாட்டோம். எல்லாருக்குமே ஒரு பயம், எங்க போனோம்னா அங்கேயே என்ன அடுத்து வேற ஏதாவது நோயின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு. காய்ச்சல் அடிக்குதுன்னா முதல் 3 நாள் நம்ம வந்துட்டு ஒரு கணக்கு வச்சிருப்போம் இல்லையா, டாக்டர்ஸே இதை சொல்லுவாங்க, 3 நாள் ஜுரம் இருக்கான்னு பாருங்க, அதுக்கு பிறகு blood டெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதுவும் இன்னும் கொஞ்சம் இது நம்ம சாதாரண மக்கள் வாழ்க்கையில பார்த்தோம்னா எல்லாருக்குமே ஒரு மெடிக்கல் இருக்கும். ஒரு மெடிக்கல் கடைக்காரர் இருப்பாரு, பி ஃபார்ம் படிச்சுட்டோ இல்ல பி ஃபார்ம் படிச்சுட்டோ இருப்பாரு. அவருதான் நம்மளை பொறுத்தவரையும் டாக்டர். அவர் ஒரு மருந்து கொடுப்பாரு, போய் அவர் போட்டு அதை சரி பண்ணுவோம். இது வழக்கமா நடக்கக்கூடிய விஷயம். அது அவ்வளவு அழகா அந்த இந்த நான் கதையில நான் இதை பார்த்தேன். இதை பார்க்கும்போது என்னால என்னோட வாழ்க்கைக்கு இதை கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. சாதாரணமா வீட்டுல நடக்கிற விஷயங்கள் அப்படின்ற மாதிரி இது ஒரு நாவல், சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்காரு அப்படின்ற ஒரு இதுலதான் நானும் படிக்க ஆரம்பிச்சேன். ஆனா தமிழரசன் இந்த கதையை சொல்லும்போ ரொம்ப என்னோட பக்கத்து வீட்டு பையன் எனக்கு கதை சொல்ற மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் அவன் கூடயே தங்கிட்டேன் அந்த ஹாஸ்பிட்டல்லே, என்னென்ன நடக்குது அப்படின்னு பாக்குறது. அப்பதான் அவன் மெது மெதுவா கதை சொல்றான். அப்படி இருக்கும்போது முத நாள் அப்பா வந்து மெடிக்கலுக்கு கூட்டிட்டு போய் மாத்திரை வாங்கி கொடுக்குறாரு. மாத்திரையை வாங்கி முழுங்கினதுக்கு அப்புறம் ஜுரம் நிக்குது. அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த நாள் பள்ளிக்கு போகும்பொழுது பையனுக்கு காய்ச்சல் ரொம்ப வாட்டிருச்சு.
பள்ளிக்கூடத்துக்கு போனா என்ன பண்ணுவாங்கன்னா, காய்ச்சல் அடிக்குதுன்னா கடைசி பெஞ்சில போய் படுத்துக்கப்பா, சாயங்காலம் வீட்டுக்கு போ, இல்லைன்னா வீட்டுல இருந்து கால் பண்ணி கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் அந்த பையனையும் கடைசி பெஞ்சில படுக்க வச்சிருக்காங்க. படுக்க அப்புறம் வீட்டுக்கு கிளம்புற நேரம் வந்துருச்சு. அவன் வந்து அந்த பள்ளி வாகனத்துல வந்துட்டு வீட்டுல இறங்குறான். வீட்டுல இருந்து ஒரு 5 மீட்டர் நடக்கிற மாதிரி ஒரு தூரம் நடந்து வரையில கீழே விழுந்துடுறான். கீழே அவனால முடியல, அதுக்கு மேல அவனுக்கு தெம்பு இல்ல. நடந்து வர வரவே வீட்டு வாசல்ல கீழே விழுந்துடுறான். அப்படி இருக்கும்போது எதிர்த்த வீட்டு ஜெயாத்தை தான் வந்து அவனை தூக்கி அவங்க அம்மாவை கூப்பிட்டுருக்காங்க. அண்ணி அண்ணி. நம்ம ஊர்கள் எல்லாம் இந்த வழக்கம் இருக்கும். பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களை வந்து நம்ம சொந்தக்காரங்களாதான் பார்ப்போம். என்ன ஜாதியா என்ன குலமா இருக்கலாம், ஆனா இந்த ஒரு பழக்கம் இருக்கும். அண்ணின்னு கூப்பிடுறதோ அக்கான்னு கூப்பிடுறதோ முறை வச்சு கூப்பிடுறதோ ஒரு பழக்கமா இருக்கும். அந்த மாதிரி இந்த நாவல்ல என்னால பார்க்க முடிஞ்சுது. அப்படியே அவங்க வந்து ஐயோ என்னாச்சுப்பா, என் பிள்ளைக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு அம்மா கதறாங்க. கதறிட்டு படுக்க வச்சுட்டு உடனே அப்பாவுக்கு கால் பண்றாங்க. அடுத்த நாளும் அப்பா வராரு. ரைஸ் மில்ல இருந்து வந்துட்டு கூட்டிட்டு வண்டியில ஏறு அப்படின்னு கூட்டிட்டு இதே மாதிரி மெடிக்கல்ல சிவா அந்த மெடிக்கல்காரர் பேர், அவர்கிட்ட கொண்டு போயிட்டு இது பண்ணும்போது அவரும் அதே மாதிரி மாத்திரை கொடுக்குறாரு. என்ன மெலிஞ்சு போயிருக்கா அப்படின்னு சொல்லும் போது ஏதாவது சத்து ஊசி போட முடியுமா அப்படின்னு கேக்குறாரு அவரு. 2 நாள் ஜுரம் குறையட்டும் நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுல கொண்டு வந்து விட்டுறாரு. அந்த ராத்திரி மருந்து சாப்பிட்டு அவனும் படுத்து தூங்கிடுறான். தூங்குனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துல அவனுக்கு சொடுக்கி இழுக்குது, கை காலெல்லாம் இழுக்குது, நாவெல்லாம் வறண்டு போச்சு. அம்மாவும் அப்பாவும் பதறாங்க. அப்ப அப்பா இதே மாதிரி இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெடிக்கல் கடைக்காரரை போய் கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வரும்போது நிலைமை கை மீறின மாதிரி இருக்கு, நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போக சொல்றாங்க. அந்த ராத்திரியிலே அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போகும்போது மருத்துவர்கள் பரிசோதிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பரிசோதிக்கிறாங்க. அப்ப பார்க்கும்போது அவங்க வந்துட்டு மருந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வெளியே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருங்க, இதுக்கப்புறம் இங்க பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சென்னையில வந்துட்டு எம்எம்சியோ இல்ல ராமச்சந்திராவோ நீங்க கூட்டிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அவங்க சேலத்துல இருந்து இப்ப புறப்படுறாங்க. அப்பா வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, என்னது இது காய்ச்சல், ராத்திரி போயிட்டு ஊசி போட்டுட்டு திரும்ப வந்துருவோன்ற நிலைமைக்குதான் நம்ம எல்லாருமே அவங்க எல்லாருமே யோசிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வெளியே கூட்டிட்டு போக சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அவருடைய தங்கைய வந்து அவங்க அம்மாவுடைய அம்மாவை வந்து பாத்துக்க சொல்லிட்டு இவங்க எல்லாம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போறாங்க. போகும்போது அப்பாவுக்கு அது வரையும் புரியல. அது வரையும் எல்லார் வீட்லயும் அப்பா வந்துட்டு தைரியமான ஆளு, யாருக்கிட்டையும் தலையை குமிஞ்சு பேச மாட்டாரு, எல்லா விஷயத்துக்கும் பாத்துக்கலாம், என்ன ஆயிர போகுது அப்படின்னு தைரியமா இருக்கக்கூடிய ஆள் தான் எல்லா வீட்லயும் அப்பா. அப்படி இருக்கும்போது அவரு இன்னொன்னு அப்பா, அவன் எப்படி அவங்க அப்பாவை பார்த்திருக்கான்னா ஒரு வெல் ட்ரெஸ்டா தான் பார்த்திருக்கான். அப்போ அவனுக்கு உடம்பு முடியாத நிலையில கார்ல போகும்போதுதான் வந்துட்டு கார்ல போகும்போது அவங்க அப்பா எப்படி இருக்காருன்னா, அழுக்கு வேஷ்டி, கசங்கின சட்டை, முகத்தை கூட அவர் கண்ணாடியில பார்த்தாரான்னு தெரியல, அன்னைக்கு அவர் தண்ணி குடிச்சாரா சாப்பிட்டாரான்னு கூட தெரியல. அப்படிதான் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போறாங்க. அதுவரை எல்லாரையும் தலை நிமிர்ந்து பேசின ஆளு, எல்லாட்டையும் என்ன அப்படின்னு இருந்த ஆளு டாக்டர் கிட்ட பேசும்போது கூனி குறுகி, என்ன சார் ஆயிருக்கு என் பையனுக்கு, என்ன பண்ணா காப்பாத்த முடியும், என்ன நோய், என்ன நோயினே அவங்களுக்கு தெரியல. முதல்ல ஒரு ஒரு விஷயமும் அந்த பையனுக்கே புதுசா இருக்கு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா மருத்துவரை பார்க்க பார்க்க அப்பயும் வராங்க, அவனை பரிசோதிக்கிறாங்க, திரும்ப அவனை டயாலிசிஸ் கூட்டிட்டு போறாங்க, திரும்ப கூட்டிட்டு வராங்க, இதே மாதிரிதான் இருக்குது. அப்பதான் வந்துட்டு கடவுள் மாதிரி ஒரு மருத்துவர் வராரு. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் பார்த்துட்டு, அவருடைய பெயர் வந்து மணிகண்டன், அந்த மருத்துவரோட பெயர் மணிகண்டன். அவர் தான் வந்துட்டு உங்க பையனுக்கு இந்ததுதான் பிரச்சனை, 2 கிட்னியும் சுருங்கி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு என்ன சார் வழி, எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அப்படின்னு கேக்குறப்போ டயாலிசிஸ் தான் பண்ணணும். ஆனா டயாலிசிஸ்னா என்ன, எத்தனை நாளைக்கு பண்ணணும் அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அவங்களுக்கு தெரியல, அவனுக்கு மொத்தமா கிட்னி போயிருச்சு, வாழ்க்கை முழுக்க இதுதான் நிலைமைன்றது அவங்களுக்கு தெரியல. அப்படி இருக்கும் பொழுது அப்ப வந்துட்டு அவங்க அப்பா வந்து சரி டயாலிசிஸ்னா எத்தனை நாளைக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த டாக்டர் சிரிச்சுட்டு வாழ்க்கை முழுக்க பண்ணணும், இருக்கிற வரையும் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு எவ்வளவு எத்தனை தடவை பண்ணணும்னா ஒரு வாரத்துக்கு 2 தடவை பண்ணணும், 2 நாள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இவங்களுக்கு செலவாகிறது அதை பத்தி எல்லாம் பிரச்சனை கிடையாது. அப்படியே அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து அவன் ஐசியூல இருக்கான். ஐசியூல இருந்து வந்துட்டு அடுத்ததா அவனுடைய வார்டு வந்து B5, அதுல வந்துட்டு 21வது படுக்கை, அதுதான் அவனோட படுக்கை. அங்க வந்துட்டு அது இருக்கும்போது அவங்க அப்பா வந்து போயிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு அம்மாவுக்கு கையில ஒரு 100 ரூபாய் கொடுத்திருக்காரு. நம்ம அம்மாலாம் என்ன பண்ணுவோம், நம்ம அப்பா யாருக்காவது ஏதாவது கொடுத்தாலே நம்ம அம்மாவுக்கு பொறுக்காது. அதே மாதிரிதான் அந்த பையனோட அம்மாவும் அவங்க அப்பாவை இப்ப எதுக்கு இவங்களுக்கு கொடுக்கணும் நம்ம இருக்கிற நிலைமையில அப்படின்றது போலதான் அவங்கள பார்த்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்துட்டு அவங்க கொடுத்துட்டு அவங்க இது இது சரியாயிட்டாங்க. அந்த அந்த இடத்துல ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க, தங்கிட்டு இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது அப்போ ஒரு நர்ஸ் வராங்க. இவரு இந்த பையன் எப்படின்னா முடியல, டயாலிசிஸ் நடக்குது, ரொம்ப முடியாத நிலைமையில இருக்கான். ஆனா பரியேறும் பெருமாள்ல நம்ம பறையனுக்கு இருக்கிற ஏஞ்சல் மாதிரி இவருக்கு ஒரு 3 ஏஞ்சல் இருக்காங்க, 3 நர்ஸ் இருக்காங்க. 3 நர்ஸ் வந்துட்டு யார் யாருன்னா மேரி, கண்ணகி, அப்புறம் இன்னொரு நர்ஸ் வந்து தேன்மொழி. அப்புறம் அப்படியே போய்கிட்டு இருக்கு, நாட்கள் நகர்ந்து போய்கிட்டே இருக்கு. டயாலிசிஸ் போறதும் வரதுமா இருக்கு. அவனுக்கு என்னன்னா வாழ்க்கை புரட்டி போட்டுருச்சு. அந்த நிலைமையில அந்த பையன் அப்பவும் என்ன யோசிக்கிறான்னா, ஐயோ நம்ம இத்தனை நாள் ஸ்கூல் போகாம இருக்கோமே, நம்ம கிளாஸ் மேம் போயிட்டு பிரின்சிபலை பார்க்க சொல்லுவாங்களே அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கான். அவங்க அப்பா அம்மாக்கு பையன் படிக்கிறானோ படிக்கலையோ உயிரோட இருந்தா போதுன்ற நிலைமைக்கு அப்பா அம்மா இருக்காங்க. அவன் இந்த படுக்கையிலயுமே அதை யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் என்கிட்ட சொன்னான், இந்த மாதிரி போய் பார்க்க சொல்லுவாங்கல்ல, இவங்களா ஹோம்ஒர்க் எல்லாம் எழுதுவாங்க, நான் தானே எழுதணும், அவங்க கிட்ட திட்டு இவங்களா வாங்க போறாங்க, நான் தானே வாங்கணும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போதுதான் இப்போ அவனுக்கு தொடையில அந்த டியூப் வழியா டயாலிசிஸ் பண்றது பண்ணி அது ஒரு கட்டத்துக்கு வரையும் தான் அதுல பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா கழுத்துல பண்ணணும். அப்ப தொடையில பண்ணும்போது அவன் என்னென்ன இன்னல்கள் அனுபவிப்பான்னா, காலை நகர்த்த முடியாது. காலை நகர்த்தும் போது அந்த டியூப் லைட்டா பட்டுருச்சுன்னா உயிர் போற அளவுக்கு வலிக்கும் அப்படின்ற மாதிரி அவன் சொன்னான். அப்ப எனக்கு உயிர் போற மாதிரி இருந்துச்சு அதை கேட்கும் போது. இதை படிக்கும் போது எனக்கு தொண்டையில குத்துற மாதிரி இருக்கும், எனக்கு தொண்டையெல்லாம் அடைச்சிரும் பாதி படிக்கும் போது. அப்படி இருக்கும்போது அவங்க அம்மாவோட ஒரு இன்னல் நான் அதுல பார்த்த விஷயம் என்னன்னா, டயாலிசிஸ் பண்றாங்க, ஒரு நாளைக்கு 3/4 லிட்டர் தான் அவனால தண்ணி குடிக்க முடியும், அதுக்கு மேல அவனால குடிக்க முடியாது. அவங்க இருக்கிறதோ சென்னையில. அப்படி இருக்கும்போது வெயில் இருக்கும், நாக்கு வரலுது, அம்மா கிட்ட தண்ணி கேக்குறான். முதல்ல அளந்து தண்ணிய குடுத்துடுறாங்க. அடுத்து இன்னும் கொஞ்சம் அப்படின்னு கேட்கும் போது அவங்களால குடுக்க முடியாது. ஓரளவுதான் அவங்களால குடுக்க முடியும் தண்ணி. இந்த நேரத்துக்கு, குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த அளவுதான் தண்ணி குடுக்க முடியும். நார்மலா வீட்டுல அம்மா நம்ம தோசை சாப்பிட்டு வயிறு வீங்க வீங்க சாப்பிட்டாலும் இன்னொரு தோசை சாப்பிடுன்னு சொல்ற ஆளு தான் புள்ள தண்ணி குடுக்க தண்ணி தான் கேக்குறான். தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்க முடியலையே என்னால, அப்படி ஒரு பாவி ஆகிக்கிட்டனே அப்படின்னு அந்த ஒரு தாயோட உள்ளம் என்ன பரிதவிச்சிருக்கும் அப்படின்றத என்னால அந்த நாவலை படிக்கும் போது உணர முடிஞ்சது. ஏன்னா எனக்குள்ளேயும் தாய்மை இருக்குதுல்ல. அப்படி இருக்கும்போது நகருது, அப்படியே அவனுடைய வாழ்க்கை இப்படிதான் நகருது. அடுத்தது வந்துட்டு கழுத்துல இது பண்றதுக்காக போறாங்க. அவனுக்கு பயம், இது எத்தனை மணி நேரம் நடக்குமோ. அவனுக்கு ஐசியூ சுத்தமா பிடிக்காது. அவன் அப்பா அம்மாவை ஸ்கிரீனுக்கு அந்த நின்னு அவங்க அவன் என்னன்னா, ஏன் ஏன் என் அப்பா அம்மா வந்து என்னை பார்த்தா எதுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது? முதல்ல இன்ஃபெக்ஷன்னா என்னன்னு அந்த பையனுக்கு தெரியல, டயாலிசிஸ்னா என்னன்னு அவனுக்கு தெரியல.
அதனால அவனுக்கு ஐசியூ பிடிக்காது. இப்போ கால்ல டியூப் போட்டதுக்கு அப்புறம் கழுத்துல போடணும்ல, அப்போ அந்த ஐசியூல அவன் வந்துட்டு யோசிக்கிறான், ஐயோ இதுக்கு எத்தனை நாள் நம்மள ஐசியூல வைக்க போறாங்களோ, 6-7 நாள் ஓடி போயிருமே அப்படின்னு யோசிக்கும் போது அவனை திரும்ப ஆப்ரேஷன் பண்ணிட்டு நார்மல் வார்ட்லயே கொண்டு வந்து விட்டுறாங்க. அவனுக்கு அப்படியே நகருது, நாட்கள் நகர்ந்துகிட்டே இருக்கு. அவனுக்கு நடக்கிறது பகலா இரவா எதுவுமே தெரியாது. ஆனா அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான் என்னன்னா, இந்நேரத்துக்கு என்ன அவனுடைய நண்பர்கள் எல்லாம் அங்க படிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அங்க அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஆனா நானும் இங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கேனே, என்னால எந்திரிச்சு பார்க்க கூட முடியல. அவன் என்ன யோசிக்கிறான்னா, பக்கத்து படுக்கையில என்ன நடக்குதுன்னு கூட அவனால பார்க்க முடியல. அவன் ஒரு வளர்ந்த பையன், அப்பா அம்மா கஷ்டப்படுறத கண்ணுக்கு நேரா பாத்துக்கிட்டு இருக்கான். அதனால அவனுடைய கஷ்டங்களை அவனால வெளியில சொல்ல முடியல. இந்த இடத்துல நான் எழுத்தாளரோட ஒரு வித்தைன்னு சொல்றதா இல்ல என்ன, அந்த நான் உன்னை இந்த இடத்துல கவனிச்சேன். அவன் எப்ப இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னைத்தானே வெளியே காட்டிக்க முடியாத வலிகளை அடக்கிக்கிட்டு அவனுடைய அழுகையும் ஆத்திரத்தையும் அடக்குறானோ, அப்ப பக்கத்து இருக்கக்கூடிய மெத்தையில இருந்து ஒரு அவங்க ஒரு சொல்லுவாங்க, பொறுத்துக்கோப்பா இன்னும் கொஞ்ச நாள், அவங்க அவங்க பையனுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. இவன் இங்க இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதை அவன் காதுல வாங்கிப்பான். இது அவன் அம்மா, இவன் அவன் வெளிப்படுத்த முடியல, அவங்க அம்மா அப்பா அவனுக்கு சொல்லல. இவன் மனசுக்குள்ள புழுங்குறப்போ இத பக்கத்துல ஒருத்தவங்க அவனுக்கு ஆறுதலா சொல்றாங்க. இதை நான் அந்த கதை படிக்கும் போது எனக்கு தோணுது, ஒரு அவனுக்கு ஏதோ ஒரு ஹோப் அது கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது போகுது, இதேதான் அவனுக்கு திரும்ப டயாலிசிஸ் கழுத்துல நடக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு கையில மணிக்கட்டுக்கிட்ட அதுக்கப்புறம் டயாலிசிஸ் ஏன்னா கழுத்துலயும் ஒரு குறைஞ்ச அளவு தான் பண்ண முடியும், மணிக்கட்டுல பண்றாங்க. அப்படி பண்ணும்போதுதான் அவங்க அப்பாவினுடைய பேராசிரியர் ஒருத்தவங்க வராங்க. அவங்க வந்துட்டு பாக்குறாங்க. அவங்க வந்துட்டு அவங்களுக்கு வந்து அங்க தெரிஞ்ச ஒரு மருத்துவர் இருக்காங்க. அந்த மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு இதுதான் வழியா அப்படின்னு அவங்க பேசும்போது பார்த்துட்டு டயாலிசிஸ் தான் பண்ணணும், இதை தவிர வேற எத்தனை நாளைக்கு என் புள்ள ஹாஸ்பிட்டல்ல இருப்பான். அவங்க அப்பா கணக்கு போடுறாரு நேரத்தை, ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் ஆகுது, வாரத்துக்கு அப்ப 4 மணி நேரம், மாசத்துக்கு இத்தனை மணி நேரம், அப்ப என் பையன் எங்க இருந்து இயல்பு வாழ்க்கைய வாழ்றது, இப்படியே போயிருமோ அவன் உயிரு. இது ஒரு அப்பா வாயிலிருந்து வர வார்த்தை. அவரு இதுக்கு அவன் போயிடலான்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டாரு. இத ஒரு இடத்துல அவரு சொல்லிட்டாரு, இதுக்கு அவன் போயிடலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து இது எவ்வளோ ஒரு அவங்க கஷ்டப்படுறத பார்க்க முடியாம வர வார்த்தைகள். எந்த அப்பாவாலையும் இப்படி சொல்ல முடியாது. தான் புள்ள தப்பே பண்ணியிருந்தாலும் வீட்டுக்குள்ளார அடிப்பாங்களே தவிர வெளியே போய் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இதுதான் அப்பாக்களோட குணம். அப்படி இருக்கிறப்போ இவன் இவ்வளவு கஷ்டப்படுறத கண்ணுக்கு நேரா துடிக்கிறான், தண்ணி குடிக்க முடியல, சாப்பிட முடியல பையன். இதை பார்க்கும்போது இவன் இல்லாமலே போயிடலான்னு அப்பா யோசிச்சு இது பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப வருத்தப்படுறாரு.
அப்பதான் சொல்றாங்க, இல்ல டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்ப வந்துட்டு போய் அவன் blood குரூப் அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் ஒன்னா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் ஒன்னா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் blood குரூப் ஒன்னாதான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு சில டெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்கும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னா. அப்படி வந்துட்டு டெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த டெஸ்ட் கொடுக்கையில அவங்க அந்த கதை அவன் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கான். இதெல்லாம் நடந்து முடிஞ்ச கதை தான். அவன் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கான். அவன் டெஸ்ட் கொடுத்துட்டு அவங்க அந்த படபடப்பு இருக்குல்ல, ஒத்து போயிருக்குமோ போயிருக்காதோ, இது போயிடணும் அப்படின்னு அவங்களுடைய வேண்டுதல்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அது வந்து நான் வேண்டிக்கிட்டேன், எப்படியாவது ஒத்துடணும், அம்மாவுக்கும் பையனுக்கும் ஒத்து போயிடணும் அப்படின்னு நான் கதைக்குள்ள உள்ள போய் நான் வேண்டிக்கிட்டேன். அப்புறமா அம்மாவுக்கும் பையனுக்கும் ஒத்துரும். அவங்க அங்க சென்னையிலே வந்து வீடு எடுத்து தங்கி இப்ப அவனுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ண போறாங்க. இது பாகம் 2. அந்த நாவல்லையே 2 பாகம் இருக்கு. நான் முதல் பாகம் வரையும் உங்களுக்கு என்னோட உணர்வுகளை சொல்றேன். நான் உங்களுக்கு இப்ப தமிழரசனை அறிமுகப்படுத்துறேன். இந்த இரண்டாம் பாகத்தை வந்து அவன் உங்களுக்கு வந்து சொல்லுவான். அப்பதான் நீங்க நான் உணர்ந்து கேட்ட மாதிரி கேட்க முடியும். அதுக்கப்புறம் 28 நாட்கள் கழிச்சு அவன் ஊருக்கு போறான், வீட்டுக்கு போறான். ஆஸ்பத்திரி, மருந்து, மாத்திரை, டெஸ்ட், ஊசி, இன்ஃபெக்ஷன், சானிடைசர், குளிக்க கூட முடியாத நிலைமையில. இன்னொன்னு, வளர்ந்த பையன் தன்னோட அம்மா அவனுக்கு அசிஸ்ட் பண்றதை கூட அவனால தாங்க முடியல. என்னன்னா அவனுடைய சிறுநீரை வந்து ஒரு ஒரு தடவையும் அளக்க வேண்டிய நிலைமை இருக்குது. அதுக்கு அவங்க அம்மா கூட குடுவையை எடுத்துக்கிட்டு அவன் கூட போகணும். அவன் என்ன சொல்றான்னா, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்பா முகத்தையோ அம்மா முகத்தையோ பார்க்க மாட்டேன், எனக்கு கூச்சமா இருக்கும், சங்கோஜமா இருக்கும் அப்படின்னு அவன் வந்து சொல்லுவான். இதுல இருந்து சில படிப்பினைகளை நான் எடுத்துக்கிட்டேன். அது என்னன்றதை சொல்லிட்டு நான் என்னோட உரையை விரைந்து முடிச்சுக்கிறேன். மருத்துவம், கல்வி, அரசியல், இது மூணுமே மக்களுக்கானது. இது மக்களுக்கு அடிப்படையாக கிடைக்க வேண்டியது. ஆனா இந்த முதலாளித்துவத்தின் கோர பிடியில சிக்கிக்கிட்டு இது மூணுமே இப்போதைக்கு வியாபாரம் ஆகிருச்சு. அப்படி இருக்கிற நிலைமையில மருத்துவம் அவங்க பார்த்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, என்ன இன்னல்கள் இருக்குது அப்படின்றத இந்த கதை, இந்த நாவல் மூலம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அவனுக்கு வயது 15 தான் ஆகுது. தண்ணி அடிக்க மாட்டான், கெட்ட பழக்கம் இல்லாத பையன். 15 வயது பையனுக்கு 2 கிட்னியும் வீணா போகுது, 2 கிட்னியும் சுருங்கி போகுதுன்னா இங்க நம்ம சுற்றுச்சூழலை நோக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும். ஏன்னா அந்த டாக்டர் சொன்னது எப்படி சார் அப்படின்னு அவங்க அப்பா கேட்கும்போது அவர் சொல்லுவார், தண்ணியால கூட இருக்கலாம் அப்படின்னு.
தண்ணியால இருக்கலாம்னு அவர் சாதாரணமா சொல்லிட்டாரு. அதுக்குள்ள எவ்வளவு பெரிய விஷயங்கள் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்தியாவுல கனிம வளங்கள் சுரண்டப்படுறதாலையும் நிறைய ஃபேக்டரிகளாலையும் வெளிப்படுற புகையாலையும் தண்ணி மாசுபடுறதாலையும் சின்ன வயசுலயே நீரிழிவு நோய், பிறக்கிற குழந்தைக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, பிறந்தது உலகத்தை பாக்குறதுக்குள்ள. இதை நம்ம இதையும் ஒரு படிப்பினையா எடுத்துக்க வேண்டியதா இருக்குது. அடுத்தது மூன்றாவது விஷயம், நான் இந்த இலக்கிய கூட்டத்தின் மூலமா மாணவர்கள் மேல இருக்கக்கூடிய, மாணவர் சமுதாயத்தின் மேல இருக்கக்கூடிய ஒரு பொதுவான மதிப்பீடு, ஒரு அதை உடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். மாணவர்களுக்கு வந்துட்டு சமுதாயத்தின் மீது அக்கறை இல்லை, அவங்க வந்துட்டு ஏனோ தானோன்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எங்க மேல ஒரு களங்கம் இருக்குது. அதை தொடக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆமா, அப்படிப்பட்ட மாணவர்கள் இருக்காங்க. அவங்களையும் சமுதாயம் தான் உருவாக்குது. ஒரு சமூகம் தான் அவன் வளர்றத, அவன் எப்படிப்பட்ட சமூகத்துல வளர்றானோ அப்படிப்பட்ட இதுலதான், அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் தான் அவனுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது எங்களை போன மாணவர்கள் நாங்க படிச்சு அவர்களை மாத்தணுங்கிறதுக்காக தான் வானம் கலை இலக்கிய மன்றம் அப்படின்னு ஒண்ணு உருவாக்கணும். எங்களுடைய படிப்பினைகள் அதுதான். அவங்கள படிக்க வைக்கிறதும், எங்களை பார்த்து எங்க பல்கலைக்கழகத்திலேயே நாங்களே இவன் வழிமாறி போறான்னு நினைச்ச மாணவர்கள், நீங்க எல்லாம் ஏதோ பண்றீங்கல்ல, நாங்க உங்க கூட இணைஞ்சு செயல்படுறோம் அப்படின்னு எங்க கூட வந்த மாணவர்களும் இருக்காங்க. இதுதான் எங்களுடைய வெற்றியா நாங்க பாக்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த மேடையின் மூலமா எங்கள் மீது உள்ள களங்கத்தை நான் தொடக்கிறேன். மாணவர்கள் அப்படி அவங்க வளர்றாங்க, எதை பார்த்து வளர்றாங்களோ அதான் இருப்பாங்க. நாங்க அவங்கள மாத்த முயற்சிக்கிறோம். எங்களுக்கு தேவையெல்லாம் உங்களை மாதிரி இருக்கக்கூடிய இன்டலெக்சுவல்ஸோட ஆதரவுகள் தான். அதை எல்லாரும் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் இந்த மேடையின் மூலமா நான் சில பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு. என்னுடைய அம்மா எனக்கு எல்லா நேரங்களிலையும் என்னுடைய பக்கபலமா, நீ என்ன வேணா பண்ணு, நான் இருக்கேன் அப்படின்னு எனக்கு தந்தையா, நண்பனா, அண்ணனா இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணனுக்கு நான் இந்த இடத்துல நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நார்மலா படிச்சுக்கிட்டு ஓகே படிக்கிறோம், நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு அப்படின்னு இருக்கணும். நமக்கு இந்த சமுதாயம், நமக்கு சமுதாயத்தை பத்தின ஒரு இதுல எல்லாம் நான் முதல்ல இல்லை. அதை கொண்டு வந்த என்னுடைய நண்பர்கள் வானம் கலை இலக்கிய மன்றத்தின் குழு, அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எங்களை இந்த மேடையில பேசுறதுக்கு இது மூலியமா ஒரு கருத்தை இன்னைக்கு விதைச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த துளசிதாசன் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மன்றத்தின் சார்பா நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.